எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு தகவல் அப்படின்னா, நமக்கு ஏன் மனுஷன் அப்படின்னு சொன்னாங்கன்னு தெரியுங்களா? என்றைக்கும் மனசை சகிப்புத்தன்மையோடு வச்சுக்கோ அப்படிங்கிறனால தான் நம்மளை மனுஷன்னு சொன்னாங்க. விலங்கு ஏன் விலங்குன்னு சொன்னாங்கன்னா, விலகி இருந்து விலகி இருந்து குடித்தனம் நடத்து அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் விலங்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கி மனுஷன் விலங்கு மாதிரி ஆயிட்டோங்க. விலகி இருந்து குடித்தனம் நடத்திட்டு இருக்கோம். அந்த மனித சகிப்புத்தன்மை அப்படிங்கிறதையே மறந்துட்டோங்க. இந்த உலகத்திலேயே மனுஷனுக்கு மட்டும்தாங்க உறவுகள்னு சொல்லி 1000 இருக்கும். அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, தம்பி, சித்தப்பா, சித்தி, பெரியப்பா அப்படின்னு பல உறவுகள், நண்பன் அப்படின்னு எக்கச்சக்க உறவுகளுங்க. இந்த உறவுகள் கூட மனசை சகிப்புத்தன்மையோட வைக்கிறதுனால தான் நம்மளை மனுஷன் சொல்கிறோம். இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த சகிப்புத்தன்மை இல்லாதப்போ தான் இந்த வார்த்தையை வரும், இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு. சரிங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம உறவுகள் கூட ஏதோ ஒரு சங்கடம் ஆகுதுன்னு வச்சுக்கலாங்க. ஏதோ ஒரு சின்ன சங்கடம், மனஸ்தாபம் அப்படின்னா அதை தயவு செய்துங்க அப்போவே உட்காந்து பேசி தீர்த்து விட்ருங்க. அதை மட்டும் அவங்க வந்து பேசட்டும், நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து சொல்கிறேன், இழுத்து அடிச்சிட வேண்டாம். அந்த விஷயத்தை மட்டும் நம்ம இழுத்து அடித்தோம் அப்படின்னீங்கன்னா நாளைக்கு அந்த உறவை இழக்கிறது கண்டிப்பாக உறுதிங்க. இந்த சகிப்புத்தன்மை இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னன்னு சொல்லட்டுங்களா? இவன் சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு விஷயங்க. ரெண்டாவது, நான் பண்ணுறது எல்லாமே ரைட்டு அப்படின்னு சொல்கிறதுங்க. நான் பண்ணுறது தான் ரைட்டு அப்படின்னு சொல்கிறதுங்க. என்னமோ இருந்துட்டு போகட்டுங்க. நம்ம கூட பிறந்து நம்ம கூடவே வளர்ந்து அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி அவங்களுக்கெல்லாம் அந்த சகிப்புத்தன்மை வந்துருங்க. புதுசாக நம்ம குடும்பத்தில் ஒரு உறவு வருது, அது ஒரு கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், மனைவியுடைய குடும்பத்தாராக இருக்கட்டும், கணவனுடைய குடும்பத்தாராக, அது ஒரு புது உறவு. அந்த புது உறவு கிட்ட போயிட்டு நம்ம சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த இடத்துல ஒரு பெரிய இழப்பு ரெண்டு குடும்பத்துக்குமே நேரும். விட்டு கொடுக்கறதுனால கெட்டு போக மாட்டோங்க. விட்டு கொடுக்கறதுனால கெட்டே போக மாட்டோம். விட்டு கொடுப்போங்க. கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுப்போம், பிள்ளைங்க அம்மா அப்பா கிட்ட விட்டு கொடுப்போம், அக்கா தங்கச்சி கிட்ட விட்டு கொடுப்போம். என்னங்க ஆகிடும்? விட்டு கொடுத்து இறங்கி போய் பாருங்க, அங்கே ஒக்கா மக்கா வேற லெவல் சந்தோஷங்க. அதெல்லாம் இழந்துட்டு கடைசியில் கிடைக்காம படுற வலி இருக்கு இல்லைங்களா, ரொம்ப வலிக்குங்க.
நேரடியாக பார்த்து நிறையா விஷயங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு நான் இந்த பதிவிடுறேங்க. ஸோ மனசு நிரலோடு சொல்கிறேன், யாராவது ஒரு உறவு உங்கள் கூட பேசலை, உங்ககிட்ட இருந்து விலகி இருக்காங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு முயற்சி எடுங்க. இந்த பிரபஞ்சம் அந்த முயற்சியை கொண்டு வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட அவங்கள சேர்த்தும். சத்தியமாக சொல்கிறாங்க, 200% இந்த பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு விதிப்படி அவங்கள கண்டிப்பாக அது உங்களை சேர்த்தும். நீங்கள் உங்கள் மனசில் யாராவது கிட்ட பேசாமல் இருக்கிறேன், நான் இவங்க கூட பேசவே மாட்டேன், சாகிற மட்டும் இவங்க கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு இருக்குன்னா, அவங்க என்ன நல்லது பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன கெட்டது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பாருங்கள். அவங்க என்றைக்குமே நமக்கு செட்டே ஆக மாட்டாங்கன்னா வேண்டாம் அந்த உறவு. பட்டு இவங்க கூட நான் பேசியிருக்கலாம், நான் பண்ணது தப்பு தான், நான் கொஞ்சம் மாறி இருந்திருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒன்று தோணுது அப்படின்னீங்கன்னா அந்த உறவுக்கிட்டேயே போய் சொல்லி தயவு செய்து இந்த உலகத்தில் வாழ்கிற மட்டும் அந்த ஒரு நல்ல உறவை இழந்துட வேண்டாங்க. இது என்னுடைய பதிவு. ஏதாவது தவறாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. யாருக்காவது ஒருத்தருக்காவது இது பயன்படும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் மோகன்.